அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான்க. அந்த செவ்வாய் பகவான் குருவினுடைய வீட்டில் அமர்ந்திருக்காருங்க. அப்போது குருவினுடைய வீட்டில் செவ்வாயும் செவ்வாயினுடைய வீட்டில் குருவும் அமர்ந்திருக்கு. பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்ங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவானும் குருவும். அந்த இரண்டு பேருமே வீட்டை பரிமாறி இருக்கிறாங்க. பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டது தொடங்கக்கூடிய தன்மை, நீங்கள் நினச்சது நடக்கக்கூடிய தன்மை, நீங்கள் எது எதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாம் நடக்கும். உங்களுடைய சிந்தனைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் இந்த பிப்ரவரி 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. அங்கே உச்ச பலம் பெற்று வலிமையோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போது ராசி அதிபதி உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதுவும் யாரோடு சேர்ந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத பகவானும் சூரியனோடு சேர்ந்திருக்கிறாருங்க. அப்போ சூரியன் அப்படிங்கிறது உங்களுக்கு 10க்குரியவன், புதன் 11க்குரியவன். லாபஸ்தானத்தோட அதிபதி சேர்க்கும் பொழுது தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய தன்மை. நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலுமே அந்த தொழிலை விரிவுபடுத்துறது, அதன் மூலமாக நீங்கள் லாபத்தை அனுபவிக்கிறது, தொழிலுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையும் நடக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்துடைய தன்மைங்க. சரி, தனம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் அப்போது பொருளாதாரம் உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கிறதுக்கான தன்மை. சுக்கிரனும் ஒரு சுப கிரகம், 7க்குரியவனாக இருக்கிறாருங்க. திருமணஸ்தானத்து அதிபதி. அப்போது அந்த சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால் குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அந்த பொருட்களெல்லாம் வாங்கிறதுக்கு ஒரு உகந்த காலம் அப்படின்னே சொல்லலாங்க.
இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கள் இதுவரைக்கும் உங்களுடைய பேச்சை யாரும் கேட்கல, நான் ஏதாவது பேசினா ஏதாவது ஒரு தொந்தரவு வருது, பிரச்சனை வருது அப்படின்னு இருந்தவங்களுக்கு எல்லாம் இப்போது உங்களுடைய பேச்சை நிறைய பேர் கேட்கறதுக்கான தன்மை, குடும்பத்தில் இருக்கிறவங்களும் உங்களுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சவங்க எல்லாமே ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படின்றத ஸ்ட்ராங்காகவே சொல்லலாங்க. செவ்வாய் இருக்கிறதுனால சகோதர சகோதரிகளுடன் இணக்கமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து ஏதாவது ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான காலகட்டம் தாங்க. மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் நான்காம் இடத்துல தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. அப்போது மூன்றாம் இடத்தில் சூரியனும் புதனும் இணைவு பெற்று புதன் ஆதித்ய யோகத்தோடு இருக்கின்ற காரணத்தால் அப்போது உங்களுடைய முயற்சியினால் தொழிலில் விரக்தி ஏற்படுத்தும். எந்த மாதிரியான விருத்தி நீங்கள் ஏற்படுத்தணும், அடிஷ்னலாக நீங்கள் ஏதாச்சும் ஆரம்பிக்கணும்னாலும் அப்படின்னாலும் இது உகந்த காலம்ங்க. அரசு ரீதியான அந்த விஷயத்தில் இருக்கிறவங்க, அதாவது ஒரு புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மூன்றாம் இடத்துல புதன் இருக்கிறாருங்க. அப்போது அந்த புதன் அப்படிங்கிறது வியாபார நுணுக்கத்துக்கான கிரகம் அப்படின்னே சொல்லலாங்க. அறிவு சார்ந்த, அதாவது எந்தெந்த இடத்துல எதை பேசணும், எதை கச்சிதமாக முடிக்கணும் அப்படின்னா அதை கச்சிதமாக முடித்து வெற்றி பெறதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். பக்காவாக நீங்கள் ஒரு திறமையோடு செய்கிறதுக்கான காலகட்டம். அப்போது மூன்றாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால பயணத்தின் மூலமாக உங்களுக்கு அனுகூல ஆதாயங்கள், ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்புகளும், அதனால் உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படும். அந்த உளைச்சல்னால உங்களுக்கு அனுகூல ஆதாயம் கிடைக்கிறதுக்கான தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் இடம் வியாபாரங்கள், விற்பனை சம்மந்தப்பட்ட விஷயங்க. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கணிசமான லாபத்தையும் புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. நான்காம் இடத்துல சனி இருக்காருங்க. அப்போது சனி நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த இடத்தை ஏதாவது ஒரு ரூபத்தில் கெடுப்பார் அப்படிங்கிறது அமைப்புங்க. அதனால் அந்த சனி அப்படிங்கிறது நான்காம் இடத்துல இருக்கிறதால, அது தாய் ஸ்தானம் அப்படிங்கிறதால தாயின் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருங்க. இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. அஞ்சில் ராகு இருக்கும் பொழுது கெடுத்து விடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளின் நலனை கெடுக்குமா அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருக்கும். அப்படி கிடையாது. குருவினுடைய வீட்டில் ராகு பெரிய பாதிப்பை கொடுக்க போகிறது இல்லைங்க. குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்க போகுது. அதே சமயத்தில் பூர்வ புண்ணியம் ராகு அப்படிங்கிறது உங்களுடைய தாத்தா வகையில் இருந்து வந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலம், ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்க போகுது. அதே சமயத்தில் 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அது குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிறதால குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள், படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. 6ஆம் இடத்துல குரு இருக்காருங்க. 6ல் குரு இருக்கிற காரணத்தால் குரு அப்படிங்கிறது வயிற்று சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம். அப்போது சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள், ஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். 6ல் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கடன் கிடைக்கும். பேங்க் லோன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு வீடு வாங்குறதுக்கோ, நிலம் வாங்குறதுக்கோ, புதிய வாகனம் வாங்குறதுக்காகவோ நீங்கள் லோன் அப்ளை பண்ணிங்கன்னா நிச்சயமாக கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போது 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட ஒரு இடம் அப்படிங்கிறதால 12ஆம் இடத்தை அதிபதியான குரு பார்க்குறதால நீங்கள் வெளிநாட்டில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுக்கு PR apply பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல செய்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க வேலை மாறணும், வேலையில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய அனுகூலங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது இந்த வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்நிய மதம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள், யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலமாக அனுகூல ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான தன்மைகள் இருக்குங்க. 7ஆம் இடம் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போது அந்த இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. அப்போது குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்றதுக்கான நிகழ்வு. அப்போது குரு பலன் இல்லையே, திருமணம் நடக்காதா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்கும் பொழுது திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுபகாரியங்கள் நடந்தே தீரும் அப்படிங்கிறது அமைப்புங்க. 8ஆம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 3ஆம் இடத்திலும் முயற்சி ஸ்தானத்திலையும் போய் இருக்காருங்க. அப்போது 8க்குரியவன் தனக்கு 8ல் போய் மறைஞ்சிட்டாருங்க. அப்போது உங்களுக்கு வலி வேதனை கொடுத்து கொண்டிருந்த இதுவரைக்கும் ஒரு வம்பு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சிக்கி தவிச்சுக்கிட்டு அதிலிருந்து வெளிவராமல் இருந்தவங்களுக்கு எல்லாம் இப்போது அதிலிருந்து வெளிவர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் இருக்குதுங்க. அதே சமயத்தில் இந்த மாதம் 13ஆம் தேதி சூரியன் 4ஆம் இடத்துல போய் அமர இருக்கிறாருங்க. அந்த 4ஆம் இடத்துல அமர்ந்துக்கிட்டு 10ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போது அரசு சார்ந்த விஷயங்கள், 10ஆம் இடம் தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த 10ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்தையே பார்க்கிறாருங்க. அப்போ நிச்சயமாக அந்த 10ஆம் இடம் வலுப்பெற போகிறது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதிய தொழிலை ஆரம்பிக்கலாங்க. அதற்கான அனுமதி அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஏதாவது சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாக இருக்குது. அரசாங்கத்தில் வேலையில் பார்த்துட்ருக்கவங்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சிறப்பாக இருக்குதுங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதி காத்துட்ருக்கவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கான தன்மை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஊரில் இருந்து இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குதுங்க. 11ஆம் இடத்துல கேது இருப்பது உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதுவும் புதன் மனையில் கேது இருக்கிறது உங்களுக்கு அளவு கடந்த ஞானத்தை தரக்கூடிய தன்மை. எது செஞ்சால் நல்லது, எது செஞ்சால் கெட்டது அப்படிங்கிறத உங்களுக்கு இயல்பாகவே இந்த மாதம் உங்களுக்கு வெளிப்பட போகுதுங்க. அப்போது உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்கிறதோ அதை நீங்கள் செஞ்சாலே போதுங்க, உங்களுக்கு திருப்தியை தரும். வேலை இல்லாதவங்க அவசரப்பட்டு வேலையை நீங்கள் விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் இறுதியில் உங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம், அதாவது 12ஆம் தேதி பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்போ வேணால் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லைங்க. ஆனால் சூரியன் சனியோடு இருக்கின்ற காரணத்தால் தகப்பனோடு மட்டும் ஒரு நல்ல உறவை நீங்கள் பேணி காத்துக்கொள்ளணும். அதாவது ஒருவருக்கொருவர் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் முருகரை வணங்கி வந்தீங்கன்னா உங்களுடைய மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்களுக்கும் உங்களுக்கு விடை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாதுங்க. மற்றபடி இந்த பிப்ரவரி மாத கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. நீங்கள் வேண்டி விரும்பியது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குதுங்க. மேலும் இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாக நடக்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.